வணக்கம் கோயம்புத்தூர், welcome to Nazareth Realtors. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்த வீடு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியலங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த வீடு சும்மா சொல்லக்கூடாதுங்க. ரொம்பவே ப்ரீமியமாக இந்த வீடை பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. எங்கே இருக்குன்னு தானே கேட்குறீங்க, வாங்க சொல்கிறேன். நம்ம கோயம்புத்தூர் குனியமுத்தூர் ஸ்ரீ அபிராமி மல்டி ஸ்பெஷலிஸ்ட் ஹாஸ்பிட்டலிருந்து 5 மினிட்ஸில் ட்ராவலில் தாங்க இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. 2.8 சென்ட்டில் வடக்க பார்த்த மாதிரி 2100 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் area கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட ஹைலைட்டு ட்ரே சீலிங் உட்டன் ஒர்க் பண்ணி லைட் ஃபிட்டிங்ஸோடு ப்ளசண்ட்டான லுக் கொண்டு வந்திருக்காங்க. Kitchen with dining size 21 by 8. இந்த வீட்டில் ஒவ்வொரு ரூமோட வால்ஸ்லேயும் architectural multi magic designs provide பண்ணி ஒரு லக்ஸூரியஸான லுக் கொண்டு வந்திருக்காங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ் கொடுத்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம்லேயும் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்து சீலிங்க்கு எல்இடி லைட்ஸ் ப்ரொவைட் பண்ணி வால்ஸ்க்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஆர்கிடெக்சரல் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு பாத்ரூம்ஸ்லேயும் ஒரு ப்ளசண்ட்டான லுக் வர மாதிரி கலர் காம்பினேஷனோட ரொம்பவே காஸ்ட்லியான மார்பிள்ஸும் காஸ்ட்லியான சானிட்டரி வேர்ஸும் யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒர்க் முடிச்சுட்டு வந்தோன்னே பீஸ்ஃபுல்லாக உட்கார்றதுக்குன்னு 15க்கு 4ன்னு ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ஸ்பேசியஸான பால்கனி அட்மாஸ்பியரோடு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு டைமாவது இந்த வீடை வந்து விசிட் பண்ணுங்கள். அவ்வளோ அம்யூனிட்டிஸோட அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் 90 லேக்ஸ் சொல்கிறாங்க, நெகோஷியபிள். Thank you.